வணக்கம். திணை இரு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இன்னொன்று அஃறிணை. உயர்திணை அப்படின்னா கடவுள், மனிதன். உயர்திணை என்மனார் மக்கள் சொற்றை அஃறிணை என்மனார் அவரல பறவை என்று தொல்காப்பியர் குறிப்பிடுவார். அப்போ உயர்திணை கடவுள், மனிதன் இதெல்லாம் உயர்திணை. அஃறிணை என்பது விலங்கு, பறவை இதெல்லாம் அஃறிணை ஆகும். பால் எத்தனை? 5 வகைப்படும். ஒன்று ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு இதை அஞ்சாக பிரிக்கலாம். இதில் ஆண்பாலை குறிக்கிறது முருகன், பெண்பால்னா கண்ணகி, பலர்பால் அப்படின்னா பலர் வருவது வீரர்கள். இந்த மூன்றுமே உயர்திணை தான். அடுத்து ஒன்றன் பால் வரும் பொழுது இப்போ ஒன்றன்னா ஒரு பொருளை குறித்து வந்தால் அது ஒன்றன். இப்போ தாமரை. அது பலவின்பால் பல சேர்ந்து வந்த அம்புகள். ஒரு அம்பு அப்படின்னா அது ஒன்று, அம்புகள் அப்படின்னு வரும் பொழுது அது பலவின்பால் ஆகும். இதுவே ஒன்றன்பால் பலவின்பால் ரெண்டும் வந்து அஃறிணையில் இடம்பெற்று வரும். அப்போ திணை இரண்டு வகை, உயர்திணை, அஃறிணை. பால் வந்து 5 வகை, 5 வகை: ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் ஆகும். நன்றி.